வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த சாவரன் கோல்டு பாண்டுங்கிறத உங்களெல்லாம் வாங்க வேண்டாம்னு நிறைய பேர்கிட்ட சொன்னேன். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கே வட்டிக்கு கடன் விடுற மாதிரி ஈட்டிக்காரங்க கடன் கொடுக்குற ரேட்டில் கொடுக்கறது. என்னோடய பிரின்சிபல் என்னென்னா, நம்ம தான் கவர்மெண்ட்டு, நம்மளே வந்து நம்மளை ஏமாற்றிக்கிறதுல அர்த்தம் கிடையாதுங்கிறது என்னோடய தியரி. ஒரு சர்க்காருங்கிறது பொறுப்புள்ள ஆட்கள் நடத்துறது. அப்படின்னா 7%ல் கடன் வாங்கலாம், 7.5%ல் கடன் வாங்கலாம். இப்போதைக்கு இன்றைக்கி பேக் ஆஃப் the envelope paper calculation படி பார்த்தீங்கன்னா, இந்த சாவரன் கோல்டு பாண்டுங்கிறது கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு ரேட்டில் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 24% வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. இதை நீங்கள் கூட பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் 2 ரூபா வட்டி கடன் வாங்குவீங்களான்னு எனக்கு தெரியாது. 2015ல் சுமார் 2600லேருந்து 2800 ரூபா இருக்கும். இந்த அரசாங்கத்துக்கு கூஜா தூக்குற ஒரு எடிட்டரு ஒரு பெரிய டெய்லி நாளிதழோட டிவியில் எடிட்டராக இருந்தார். அவர் கார்த்தாலேன்னு சாயங்காலம் வரைக்கும் மோடி பஜனை தான் பண்ணிகிட்ருப்பார். பாவம், அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சினிமாவில் நடிச்சதுக்காக. அவர் ஒரு டிபேட் நடத்தினதில் நான் பேசினம்போது இந்த ஸ்கீமு ஃபெயிலியர் ஆகும்னு அன்றைக்கி சொன்னேன். அந்த காலத்துலலாம் மோடி ஃபீவர் ரொம்ப ஹையாக இருந்ததுனால யாரும் என்னை சீரியஸாக எடுத்துக்கல. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், அதாவது கோல்டே வந்து மக்கள் வாங்குறத நிறுத்திடுவாங்க, இதுக்கு பதிலாக பாண்டாக வச்சுருப்பாங்கன்னு. அவருக்கு 2 பொண்ணு உண்டு, ஒய்ஃப் உண்டு. கோல்டு வாங்குறத நிறுத்திட்டாரான்னு அவருக்கு தான் தெரியும். அவர் மனசாட்சிக்கு நிச்சயமாக தெரியும் அவர் கோல்டு வாங்கலை, வாங்கினாரா வாங்கலையான்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது கவர்மெண்ட் வந்து என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டாங்க. டியூட்டி ஏற்றினார்னா இங்கே இருக்கிற நம்ம தம்பி அண்ணாமலைக்கு நெருக்கமாக ஃபோட்டோ எடுத்து இப்படி படம் பிடிச்சவர், பிரைம் மினிஸ்டரோட படம் பிடிச்சவர், அவரே நிர்மலா சீதாராமனோட படம் பிடிச்சவர், பொறுப்பில் இருந்தவர், ஒரு கடையை திறந்தார். அதில் 10 பேரை வேலைக்கு வச்சார். ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் கடையில் 10 பேரை வேலைக்கு வச்சார். ஒரு 500 அடி குழந்தை ஸ்டோரில் எப்படி 10 பேர் இருப்பாங்கன்னு தெரில. அதை பார்த்து கரெக்டாக இஸ்லாமியராக வச்சார். இவர் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு இஸ்லாமியரை வச்சார். ஏன்னா நான் ஸ்மகிள் பண்ணிட்டேன்னா இஸ்லாமியர் தான் கட்டணும்னு சொல்லிடலாம். அவர் ஆரம்பித்து வச்சு இந்த இஸ்லாமியர் கடை மூலமாக பல நூறு கிலோ கோல்டு பிடிபட்டதாக சென்னை கஸ்டம்ஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டியூட்டியை குறைச்சாங்க. ஏன் டியூட்டியை குறைச்சாங்கங்கிற சீக்ரெட்டை பற்றி பேசுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அந்த எடிட்டர் இதை பார்ப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வாய் நாக்கு தானே, பிரண்டு பிரண்டு பேசும். பக்தி பரவசத்தில் எல்லாமே மறந்து போயிடும். அதனால் அவரை நினைவுபடுத்த வேண்டியது நம்ம கடமை.
நான் 2600 ரூவா இருந்த தங்கம் இன்னைக்கு ஏறி ஆல்மோஸ்ட் 9000க்கு ஆயிடுச்சு. 8800 ப்ளஸ் ஜிஎஸ்டியில் இருக்குது. ஏன்னா கிளைம் என்னென்னா, ஜவேரி பஸாரில் என்ன விலை இருக்கோ அன்னைக்கு வாங்குறதா. இதில் நீங்கள் வந்து ஒரு நாள் ரிடீம் பண்ணிக்கலாம், இல்லாட்டா 7 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்னு. யாரோ ஒருத்தர் பாவம் முன்னாடியே ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி பிரதமரோட எக்கனாமிக் நாலேஜுங்கிறது போஸ்டேஜ் ஸ்டாம்ப் பின்னாடி எழுதுகிற மாதிரி. அண்ட் நிர்மலா சீதாராமனுக்கு எவ்வளோ பொருளாதாரம் தெரியும்னு சுப்பிரமணியன் சுவாமி, அவங்க கட்சி சுப்பிரமணியன் சுவாமியை கேட்டிங்கன்னா நல்லா விளக்குவார். மோடிக்கும் பொருளாதாரம் தெரியாதுன்னு சுப்பிரமணியன் சுவாமி சொல்லுவார். சுப்பிரமணியன் சுவாமிக்கும் எனக்கும் ஐடியாலஜிக்கலி எந்த கனெக்ஷனும் கிடையாது. ஆனால் ஒன்று ஒத்துக்கணும், பால் சாமுவல்சன்னு ஒரு பெரிய பொருளாதார மேதைக்கு கூட சேர்ந்து 3 பெரிய எக்கனாமிக்ஸ் பேப்பர் எழுதி ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தவர். பொருளாதாரம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. பெரிய பொருளாதார மேதை தான் அவர். அவர் சொன்னதை தான் இவங்களை பற்றி நான் கோட் பண்ணுறேன். இவருக்கு என்ன ஐடியா கொடுத்தான்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, புத்திசாலி ஐஏஎஸ் ஆஃபீஸரு, சார் நீங்கள் தங்கத்தை பாண்டாக கொடுத்தீங்கன்னா மக்கள் அதை வாங்க மாட்டான், அதனால் தங்கம் டிமாண்டு குறைஞ்சிரும்னு, அதனால் கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்லாம் வராது, நம்ம சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சார். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை, காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.